வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில் குருந்தமலை. நான் ஏற்கனவே இந்த கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். பட் இங்கே இருக்கிற அனுமார் கோயில் இதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலை அந்த இதில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அனுமார் கோயில் இருக்குது. அனுமார் கோயில் வந்து ஒரே ஒரு பாறை மேலே உருவாகிருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு முழுசாக ஒரு பெரிய பாறை. அந்த பெரிய பாறையில் வந்துட்டு மேலே வந்துட்டு கோயில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அங்கே கோயிலில் எல்லோரும் மேலே அப்படியே அதுக்கு படியெல்லாம் கிடையாது, அப்படியே பாறை மேலேயே நடந்து போக வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அந்த பாறைக்குள்ளே எல்லாம் குழி தோண்டின மாதிரி இருக்குது. பார்த்தா அது குளம் மாதிரியும் தெரியும். உள்ளே தண்ணி இருக்குது, அதுக்குள்ளே தாமரை செடிகளெல்லாம் இருக்குது. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது தெரியும், நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அதுக்கு முன்னாடி இப்போ நாம் மேலே ஏறிட்டுருக்குறோம். நம்மளால் கொஞ்சம் மெதுவாக தான் நடக்க முடியும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த குழிக்குள்ளே ஃபுல்லாக தாமரை செடி தான் இருக்குது. பாருங்கள், எப்படி இந்த இடத்துல இப்படி குழி தோண்டினாங்கங்கிறது எனக்கு தெரியல. பாருங்கள், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக குழி. அதுக்கப்புறம் அப்படியே மேலே படிக்கட்டு, படிக்கட்டுக்கு மேலே ஏறினோம்னா கோயில். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே இயற்கை காட்சிகள் இருக்குது. இங்கே ஒரு சின்ன குழி இருக்குது. இப்போ நாம் அனுமார் கோவிலுக்குள்ளார உள்ளே போகிறோம். பாருங்கள், நல்லா தெய்வீக தரிசனம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ சிறப்பாக கோயில் இருக்குது. ஒரே பாறை மேலே சிம்பிளாக ஒரு கோயில். பாருங்கள், இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக குருந்தமலைக்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்கிற ஒரு பாறை. கரெக்டாக கீழே குருந்தமலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த கோபுரத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு சின்ன பாறை மேலே இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. சுற்றியும் பாருங்கள் இயற்கை காட்சி, அதாவது மேட்டுப்பாளையமும் தெரியும், அப்படியே ஊட்டி எல்லா மலையிலும் தெரியுது பாருங்கள். காரமடை எல்லாமே தெரியும். இந்த ஏரியா ஃபுல்லாக ரவுண்டாக தெரியும். மேலே இன்னும் அந்த மலை மேலே ஏறி பார்த்தா இன்னும் சுத்தமாக நல்லா தெரியும். இப்போ நாம் அனுமார் கோயிலோட பின்புறத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், மேலே கோபுரம். இப்போ அனுமார் கோவிலை ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே போனோம்னா போய் சாமி கும்பிட்டு அனுமார் கோவிலில் சாமி கும்பிட்டு அப்படியே மிச்சம் மீதி இருக்கிற இடங்களையுமே இந்த இடத்த முதல்ல ஒரு சுற்று ரவுண்டு ரவுண்டு சுற்றிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நாம் அனுமார் கோயிலில் சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. நீ இந்த பாறையை சுற்றி உள்ளே சுற்றி பார்க்கலாம், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. பாருங்க, இங்கேருந்து பார்த்தோம்னா அப்படியே ஃபுல் வியூ அப்படியே தெரியும்.
டேங்கப்பா, ரொம்ப பயங்கரமான இயற்கை காட்சிகள் தான். கரெக்டாக பாறைக்கு கீழே அப்படியே விவசாயம் பண்ணி வாழை விவசாயம் பண்ணிக்கிறாங்க யாரோ, அது தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே மலைகள்லாம் தெரியுது. அதெல்லாம் தான் ஊட்டி மலைகள், நீலகிரி மலை பாருங்கள். அடுத்தது இங்கே ஒரு குழி இருக்குது, அங்கங்கே குழி இருக்குது. இதுக்கு அந்தாலே ஒரு குழி இருக்குது. இனி அடுத்தது அப்படியே இங்கே முடிச்சுட்டு அப்படியே நேராக நாம் குருந்தமலைக்கு போகலாம். இப்போது இந்த பாறையை பார்த்தா கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பது தொண்ணூறுகளில் பார்த்தவங்க, சினிமா பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பாறையை பற்றி ஓரளவுக்காக தெரிஞ்சிருக்கு. அது முக்கியமாக விஜயகாந்த் படங்களை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அம்மன் கோவில் கிழக்காலே படத்தில் இந்த பாறை மேலே மேலே தான் கார் நிறுத்தியிருப்பாங்க. விஜயகாந்த் வந்து காரை உடைப்பார். அந்த பாறை தான் இந்த பாறை. நாம் அது இந்த சினிமா பற்றி தனியாக வேறு வீடியோ போடலாம். பட் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதை சொன்னேன் நான். பாருங்கள், இந்த கோயில் கோயிலுக்கு கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கி அந்த மாதிரி இடத்துல இருந்தால் தான் இந்த ராதா வந்து இங்கே கார் நிறுத்தியிருப்பாங்க. விஜயகாந்த் வந்து காரை உடைப்பார். அந்த சீன் தான் இந்த இடத்துல தான். இனி நாம் இதை முடிச்சுட்டு அப்படியே நேராக குருந்தமலை கோயிலுக்குள்ளார போகலான்ட்டு போகிறோம். பாருங்கள், அப்படியே மெதுவாக போகலாம். வாங்க, அப்படியே மெதுவாக போனோம்னா கால் வேறு கொஞ்சம் வலிக்கிறதுனால நடக்கிறது கொஞ்சம் சத்து சிரமமாக இருக்குது. இறக்கத்தில் இறங்குறது கொஞ்சம் நடக்க முடியாது. அப்படியே தம் கட்டி அப்படியே கோவில் பகுதிக்கு அப்படியே போயிட்டுருக்குறோம். அப்படியே போனோம்னா நேராக போனோம்னா ஏற்கனவே நாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கிறோம், பார்த்துருக்குறீங்க நீங்களுமே. ஒரு வேளை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு பாருங்கள். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்களை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்காக இந்த கோவிலை மறுபடியும் ஒரு முறை காமிக்கலாம். இதுதான் குருந்தமலை கோவில். இங்கே அன்னதானம் பற்றி விரிவாக போட்டிருக்காங்க, எப்படி என்ன ஏதுன்னா அதை நம்ம படிச்சுக்கலாம். ஆனால் பாருங்கள், அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? தேக்கம்பட்டி குருந்தமலை. தானம் பற்றி அன்னதானம் பற்றி போட்டிருக்கிறாங்க. நல்லா படிச்சுக்கேன். பாஸ் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக ஜூம் பண்ணி பார்க்கலாம், நல்லா தெரியும். இனி அடுத்தது அப்படியே போனோம்னா இந்த ஒரு போர்டு வச்சுருக்கிறாங்க.
இது குழந்தை வேலாயுத சுவாமியோட திருக்கோயிலில் எப்பப்போ பூஜை நடக்கு அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் போட்டிருக்கிறாங்க. இனி அடுத்தது நாம் இந்த கோயிலுக்குள்ளார போகிறோம். இங்கே ஒரு போர்டு வச்சுக்கிறாங்க. அடுத்து உள்ளே போனோம்னா போனோடனே விநாயகர் கோயில் பாருங்க. உள்ளே போய் ரைட்டில் திரும்பினோம்னா ஆதி முதல் விநாயகர், விநாயகர் கும்பிட்டு தான் பாக்கி எல்லாமே. பாருங்க, நேராக விநாயகர் கோயில் தான். விநாயகர் விநாயகர் கோயில் முடிஞ்சோன்னா படி ஏறுறது ஒன்று தான் பிரச்சனை. தம் கட்டி படி ஏறணும். கொஞ்சம் படி தான் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதே போர்டு தான் இங்கேயும் வச்சுருக்கிறாங்க, அன்னதானம் போர்டு. போர்டுக்கு அடுத்து அப்படியே போனோம்னா படி ஸ்டார்ட் ஆயிரும். உண்டியில் காசு போடுறவங்க காசு போட்டுக்கலாம். அப்படியே மறுபடியும் மேலே போனோம்னா நாம் முதல்ல வந்து வந்தப்போ எடுக்காத இடத்தையும் கூட இப்போ இதில் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம் எல்லாருமே. ஏன்னா அந்த பாறையிலேயே பாம்பு சிலை ஒன்று பெருசாக செஞ்சுருக்கிறாங்க. அப்படியே அஞ்சு தலை நாகநாட்டம் பெரிய பாம்பு சிலை. அதை நாம் போன ட்ரிப் வந்தப்போ பார்க்கல. பாருங்க, அப்படியே வேல் மயில் எல்லாம் இந்த படிக்கட்டில் போக போக கைப்பிடி சிவத்தில் வேல் ஊனியிருப்பாங்க. நம்ம கைப்பிடிச்சி ஏறுறதுக்கு சைடில் வசதியாக கம் பைப்பும் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல, படியும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹைட்டெல்லாம் இல்லை. அப்படியே கொஞ்சம் அதிகமான படி ஒரே மட்டும் ஏறணும், அவ்வளோதான். மற்ற இடத்துலலாம் ஒரு அஞ்சாறு படி இருக்குது, மறுபடியும் கொஞ்சம் லேட்டாக இருக்குது, மறுபடியும் படி இருக்குது. இங்கே லைனாக ஒரே மட்டும் பெரிய படி, அவ்வளோதான். ஆனால் படியெல்லாம் கம்மி தான் அளவு. மொத்தமாக ஒரு நூறு படி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. சின்ன மலை தான், ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லை. அப்படியே மேலே போனோம்னா இந்த கோயிலுக்கும் நிறைய பெருமைகள் இருக்குதுங்க. இந்த கோயில்லையுமே அந்த காலத்தில் படம் எடுத்துக்கிறாங்க. ராமராஜன் படம், பாட்டுக்கு நான் அடிமை படம் எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பாட்டுக்கு நான் அடிமையில் அந்த ரேகா வந்து கால் சுடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது ராமராஜன் வந்து கால் மேலே என் கால் மேலே வச்சுக்கன்னு சொல்லிவிட்டு அப்படியே மேலே ஏறி நடக்கிற மாதிரி சீன் இந்த இடத்துல தான் இருக்குது. பாருங்கள், இதுதான் பாம்பு சிலைகள்.
இங்கே அடுத்து நம்ம அந்தல போனோம்னா தான் அந்த பெரிய பாம்பு சிலையை பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு வேல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நல்லா தெரியல, ஓரளவுக்கு தான் தெரியுது. அந்த இடத்துல தெரியுது, ஆனால் ரொம்ப தெளிவாக தெரியல. அந்த இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல தெரியுமான்னு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் இப்போவே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் அங்கே அந்த ஒரு வேல் மட்டும் அந்த பாறையில் ஊனி இருக்கிறது தெரியும். அதை எதுக்காக அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது அந்த பாட்டுக்கு நான் அடிமை படத்தில் ராமராஜன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக எட்டி குதிப்பார்.
ஆமாம்.
அப்போது உருண்டு வந்து அந்த வேல் மேலே தான் தடுத்து நிறுத்து அதைத்தான் இங்கே போட்டு காமிச்சிருக்கிறாங்க. உண்மை வேல் இன்னுமே அந்த வேல் அப்படியே தான் இருக்குது அந்த படத்தில். எப்போ கிட்டத்தட்ட அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சைடில் எடுத்த படம். அவ்வளோதாங்க. இந்த படி ஏறியாச்சுன்னா மேலே கோயிலுக்குள்ளே போயிடலாம். அவ்வளோ ரொம்ப கம்மியான படி தான். கோயில் கோபுரமே தெரியுது. ஆனால் இதுக்கிடையில் நாம் வந்து இந்த பெரிய பாம்பு சிலை ஒன்று பார்க்கணுன்னு சொன்னோம்ல, அதை பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கோயிலெல்லாம் வட்டமிடலாம். கோயில் வந்து இதுவும் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். எனக்கு நான் பிறந்தோன்னே எனக்கு பேரே இங்கே தான் வச்சாங்களாமா, எங்கள் அப்ச்சி சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, இங்கே ஒரு ஃப்ளாட்டான இடம் இருக்குது. இதில் லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் ரெண்டு பக்கமே கோயில் இருக்குதுங்க. நீங்கள் லெஃப்ட் சைடில் உள்ளே போனீங்கன்னா அந்த பாம்பு பெரிய பாம்பு சிலையை பார்க்கலாம். இங்கே வந்து இங்கே ஒரு நாலஞ்சு கோயில் லைனாக இருக்குதுங்க. நாம் அதை அப்புறம் பார்த்துடலாம். பாருங்க, இந்த இங்கே ஒரு கோயில் இருக்குதுங்களா. இதுக்கப்புறம் போனோம்னா இங்கே லைனாக கோயில் இருக்குங்க. பூராமே இங்கே ஈஸ்வரன் கோயில் சிலைகள்லாம் இருக்குது. லைனாக கோயில் தான் பாருங்கள். ஈஸ்வரன் சிலை தான் ஃபுல்லாக. சிவன் கோயில் இது. லிங்கங்கள்.
முருகர் தானே?
அப்படியே வந்து இங்கெல்லாம் திருவண்ணாமலை இங்கே ஒரு கல்வெட்டு,
வள்ளி தெய்வானையோட முருகருங்களாமா.
இங்கே ஒரு சாமி இருக்குது.
அதான் வள்ளி தேவசேனா சமேத சண்முகா.
ஆ, நான் சென்ன வண்டி.
தேவசேனா தெய்வ யானைங்க.
அது முடிச்சா இங்கே ஒரு கல்வெட்டு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கல்வெட்டு, இது பழைய கல்வெட்டு இது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோயில், லைனாக கோயில்கள். அதை விட்டு வந்தால் இங்கே ரெண்டு கோயில். அப்படி இந்த கோயில் முடிச்சுட்டு நாம் அப்படியே போகிறோம். அந்த பக்கம் போவோம்.
இந்த சின்ன கோயிலுங்களா?
இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாம் அந்த பக்கம் போட்டால் ரெண்டு கோயிலுக்கு நடுவில் ஒரு சின்ன கோயில்.
இது சண்டிகேஸ்வரர் கோயில்.
அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு கோயில். இங்கே இருக்கிற கோயில் முடிச்சுட்டு இங்கே ஒரு கோயில், குரங்கே குரங்கே. இது நவகிரக கோயில். இங்கே ஒரு கோயில் இருக்குது. இதான் முடிச்சிட்டோம்னா நாம் அந்தள சைடு போவோம். இங்கே பார்த்தீங்களா ஒரு வளையம் மாதிரி வச்சுருக்குதுல்ல, அந்த வளையத்துக்கு உள்ளே போனோம்னா இங்கே என்னமோ இருக்குது. இங்கே ஒரு கோயில் இருக்குதா? இங்கே ஒரு கோயில். கோயில் முடிச்சுட்டு நம்ம அப்படியே நேராக போனோம்னா இந்த வளையம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளார நான் முன்னமே சொன்னேன், லெஃப்ட் சைடில் உள்ள திரும்பினோம்னா இப்படி ரைட் சைடில் உள்ளே திரும்பி ரைட்டில் பார்த்தா கீழே பாம்பு சிலை எத்தனை இருக்குது, பரவாயில்ல ஆ அப்படின்னு பார்த்தா மேலே பாருங்க சோட்டு பாம்பு சிலைட்டு அப்படிங்கப்பா. இது வந்து அந்த பாறையிலேயே செதுக்கி இருக்கிறாங்க பாருங்க. அந்த பாறையிலேயே அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க. உண்மையிலுமே அற்புதமாக இருக்குதுங்க. இங்கே முடிச்சுட்டு அப்படியே நாம் அந்த சைடில் போய் பார்க்கலாம். அந்த வேல், அந்த ஒத்த வேல் நாம் கீழே பார்த்த வேல் தெரியுமான்னு போய் பார்க்கலாம். இங்கே ஒரு கரண்ட் கம்பம் இருக்குது. அப்படியே போகிறோம். இங்கே தெரியல அந்த வேலு. அப்படியே நகர்ந்து போகலாம். எப்படியோ வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தா அந்த கம்பி வேல் தெரியுதா? வேல் கம்பி தெரியுதான்னு பாருங்கள். இன்னும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. இப்போ இங்கேருந்து பார்க்கலாம், தெரியுதா? கீழே வண்டி போடுறதும் தெரியுது, அந்த வேல் தெரிய மாட்டேங்குதே. ஆ இப்போ தெரியுது பார்த்தீங்களா அந்த வேல்? இந்த வேல் தான் ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த வேல் தான் ராமராஜன் வந்து விழுந்தோன்னே இந்த வேல் தான் தடுத்து நிறுத்து பாட்டுக்கு நான் அடிமை படத்தில் இந்த வேல் தான் அது. பாருங்க, இனி நாம் அடுத்தது கோவில் மெயின் கோவிலுக்குள்ளே போக போகிறோம்.
குழந்தை வேலாயுத சாமிக்குன்னு சொன்னையா?
அது தெரியல, அவனுக்கு சொல்லி கொடுக்கல.
சொல்லு, குழந்தை வேலாயுத சாமி இதுதான்.
நல்ல விசேஷமான கோவிலுங்க. நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்குது மாறி மாறி. நம்ம காட்டுக்குள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறோம், ஆனால் கோயிலுக்கு கண்டிப்பாக எல்லாம் வந்துட்டு மாறி மாறி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோ நல்ல விசேஷமான கோயில். இந்த தல வரலாறு நீங்கள் கேட்டிங்கனாலே அதை பற்றின இது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். ஏன்னா இந்த இதுக்கு வந்து அந்த அந்த காலத்தில் செட்டியார்களை வாணிபம் செய்ய போவாங்க இல்லைங்க, அதாவது வியாபாரத்துக்காக போவாங்க. அப்போ வியாபாரத்துக்காக வந்துட்டு ஒரு முறை இங்கே வந்து மூட்டைகளெல்லாம் இறக்கி வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருந்துக்கிறாங்க. அப்போ ஒரு சிறுவர் வந்து இந்த மூட்டையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கெல்லாம் அந்த வாணிப பொருள்களெல்லாம் சொல்லாமல் உள்ள வெறும் தவிடு இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்போ வந்து தவிடுக்குன்னு சொன்னதுக்கு வந்தது முருகன்னு தெரியாமல் தவிடுக்குன்னு சொன்னோன்னே உடனே முருகர் என்ன பண்ணுறாரு, அந்த மூட்டையில் இருக்கிற வாணிப பொருட்களை எல்லாமே வந்து தவிடாக மாற்றிடுறாரு. இவங்க காலையில் எந்திரிச்சு பார்க்குறாங்க. இதான் இந்த இடம்தான் அந்த தல வரலாறை பற்றி போட்டிருக்கு. நீங்கள் பார்த்தா இல்லை உங்களுக்கு தெரியும்னா நல்லா ஜூம் பண்ணி படித்து பார்த்துக்கலாம். அப்புறம் அதாவது வந்து அந்த காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே அந்த வியாபாரிகள் வந்து அந்த மூட்டையை திறந்து பார்க்குறாங்க. பூரா வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு. திறந்து பார்க்குறப்ப பார்த்தா பூரா தவிடாக இருக்குது. அப்போது உடனே வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, வந்தது சின்ன பையன் இல்லை, கண்டிப்பாக முருகன் தான் அப்படின்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் முருகனை மனம் உருகி வேண்டுறாங்க. சாமி, நாங்கள் செய்தது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே முருகர் அவங்க கண்ணு முன்னாடியே தோண்டி தோன்றி அதுக்கப்புறம் அதாவது அவங்க எல்லோரும் மன்றாடி கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டோன்னா உடனே அவங்க கொண்டு வந்த வாணிப பொருள்களாக முருகர் மாற்றி கொடுத்துட்றாரு. அப்போது அங்கே ஒரு வாணிபர் வந்து நம்ம முருகனுக்கு கண்டிப்பாக கோயில் கட்டணும்னு சொல்லி இந்த கோயில் கட்டினதான் வரலாறு. நீங்கள் இந்த கோயிலை பற்றி இங்கே தல வரலாறு இருக்குது, படிச்சுக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு வேளை கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் அங்கே போய் கோயில் பார்த்தும் கூட நல்லா படிச்சுக்கலாம்.
இது முடிஞ்சாச்சு. நீ அடுத்தது இங்கே முருகர் படம் வரைஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது இதுதான் மூலவர் கோவில். வந்தாச்சு மூலவர் கோவிலுக்கு. இந்த மூலவர் கோவிலுக்கு நாம் பின்புறத்திலிருந்து முதலே கோவிலை சுற்றி உள்ளே போகிறோம். அந்த கோவிலுக்கு இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேலே மலை சின்ன மலைங்கிறதுனால பாவம் இட வசதி கம்மியாக இருக்குது. அதனால் முன்னாடி வந்துட்டு பட்டு கம்பம் இருக்குது. முன்னாடி சீட்டெல்லாம் போட்டு முதல்ல வேலைப்பாடு நடந்துட்டு இருந்தது நம்ம வர்றப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் கிட்டத்தட்ட முடிச்சு எல்லாம் கோயில் ஜம்முன்னு பண்ணி போட்டாங்க. இனி நாம் மூலவர் சாமியை தரிசிக்க போகிறோம். இங்கே முன்னாடி இருக்கிற கோயிலில் சாமி கும்பிட்டு பாருங்கள். இதுதான் முருகன் கோவில். நாம் உள்ள கோயிலுக்குள்ளே போகிறோம். அடுத்தது இங்கிருந்து நீங்கள் அந்த இயற்கை காட்சியெல்லாம் பாருங்கள். இது முடிஞ்சாச்சு அப்படின்னா அடுத்தது நாம் வந்து கீழே போவோம். கோவிலுக்கு கீழ் சைடில் கரண்ட் கம்பம் நிற்கிது. அதாவது மூலவர் கோயிலுக்கு நேர் எதிர்த்தாப்படி. அடுத்தது நாம் வெளியில் வந்தோம்னா இங்கே வள்ளி தெய்வானை மலைன்னு ஒன்று இருக்குது. நாம் இப்போ அந்த மலை ஏற போகிறதில்ல. நம்ம ஏற்கனவே மேலே ஏறி உள்ள குகைக்குள்ளே போய் நான் சிக்கியிருக்கிறேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரத்துக்கு அந்த மேடைக்கு முன்னாடி தான் அதாவது ராமராஜன் வந்து ஆனந்தராஜ் கூட எல்லாம் சண்டை கட்டுற சீனு எல்லாம் இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த இந்த மரம் வந்து நீங்கள் எத்தனை படத்தில் பார்த்துருப்பீங்க. எங்களுடைய last minute Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.